Hello guys, welcome to this video. So இன்றைக்கி வந்து நான் கூடலூரில் இருக்கேன். இப்போ கூடலூர்லேருந்து நம்ம கொளப்பள்ளி போக போகிறோம். எப்படி போக போகிறோன்னா, முன்னாடி இருக்குல்ல கொளப்பள்ளி ஐயங்குடி, அந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து போயிட்டு நாடுகாணி தேவாலா அண்ட் then Kolappalli, அதுக்கப்புறம் ஐயங்குழி போவோம். நம்ம வந்து கொளப்பள்ளி வரதான் போக போகிறோம். ஸோ போகிற ரூட்டெல்லாம் பயங்கரமாக அட்வென்ச்சர்ஸாக இருக்க போகுது. இன்றைக்கி வேறு ஒரே ரெய்னி டே, ஃபுல்லாக பாருங்க செம்ம ரெயினாக இருக்குது. ஸோ நான் இன்னும் போக போக த்ரீ த த்ரீ தேர்ட்டிக்கு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் வந்து த்ரீ ஃபிஃப்டீன் ஆகுது. ஸோ போக போக நம்ம பஸ்லேயே பேசிகிட்டே போகலாம் அப்படியே.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக த்ரீ தேர்ட்டி ஆகுது. நம்ம பஸ்ஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கூடலூரில் இருக்கேன். ஸோ இந்த இடத்துல சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸ் சொல்லணும்னா Needle Rock view point, Mudumalai wild life sanctuary, அப்புறம் ஃப்ராக் ஹில் வியூ பாயிண்ட், அப்புறம் பைக்காரா லேக், அந்த மாதிரி நிறையாவே விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த சுற்றி பாருங்கள். அப்புறம் இந்த இடத்துல ஒரு பெரிய ஜெயண்ட் ட்ரீ ஒன்று இருந்துச்சு. ஜெயண்ட் ட்ரீனா ஒரு பெரிய மரம். அந்த மரம் வந்து நம்ம கூடலூர் டவுனுக்கு ஒரு செம்மையான ஒரு லுக் கொடுத்துச்சு, வியூ கொடுத்துச்சு. எனக்கு ஆக்சுவலி பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மரம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து அந்த மரம் இல்லை, கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நீலகிரியில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. ஆக்சுவலி இப்போ லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து நமக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க நீலகிரிக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக, பஸ் ஸ்டாண்டுன்னு இல்லை, mostly most of the area வந்து செம்மையான மழை பெஞ்சு நிறையா தண்ணியெல்லாம் தேங்கியிருக்கும் அங்கங்கே. ஸோ இதனால வந்து நம்ம போக்குவரத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம்னு இல்லை, ரொம்பவே பாதிக்கடையுது. இப்போ நம்ம இங்கே கூடலூர்லேருந்து நம்ம கொளப்பள்ளி போகிறதுக்கு வந்து டிக்கெட் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. இந்த கூடலூர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அதுவும் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த கூடலூர் வந்து முழுக்க முழுக்க மலை சார்ந்து ஒரு ஊராகவே இருக்குது. இந்த கூடலூர் பார்த்திங்கன்னா சுற்றி நமக்கு மலை தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணையுமே இணைக்கிற ஒரு ஊராக இருக்குது சென்டரில். இங்கேருந்து நம்ம ரைட் எடுத்தால் தான் நம்ம கொளப்பள்ளி போக முடியும். நேராக போனோம்னா நம்ம ஊட்டி, கோயம்புத்தூர் போகலாம். இப்போ ரைட் எடுத்து நம்ம கொளப்பள்ளி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வழியில் நம்ம வந்து கேரளாவும் போகலாம். கர்நாடகா போகிறதா இருந்தால் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த சைடு ரைட் சைடு ஒரு ரோடு இருக்கும்ல, பார்த்துருப்பீங்க. அந்த ரோட்டில் போனோம்னா நம்ம கர்நாடகா போயிடலாம். ஸோ அதனால தான் நான் இந்த இந்த ஊரை வந்து நம்ம மூணு டிஸ்ட்ரிக்டையும் இணைக்கிற ஊருன்னு சொன்னேன். இப்போ நம்ம நின்றுட்டுருக்கிறது வந்து கூடலூரோட ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். இப்போ நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் யாரும் என்ன இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லைன்னா, என் பேர் ஆனந்த். நான் இந்த மாதிரி vlogs எல்லாம் நிறையா பண்ணிகிட்ருப்பேன். ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுருங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி BusVlog பிடிச்சிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து BusVlog நிறையாவே நம்ம அப்லோட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம நர்த்தகி கிட்ட போயிட்டுருக்கோம். நர்த்தகினா ஒன்றும் இல்லை, நர்த்தகி தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு கொஞ்சம் காலம் முன்னாடி. ஃபஸ்ட்டு அந்த தேட்டர் வந்து நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்துச்சு. போக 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 அந்த தேட்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த தேட்டர் வந்து சும்மா கல்யாணத்துக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் எங்கள் ஊரில் ஒரு தேட்ரு இல்லை. நாங்கள் எல்லாமே பக்கத்து கேரளாவுக்கு தான் போவோம். ஆக்சுவலி இது பார்டர்னால கேரளா வந்து எங்களுக்கு பக்கம். ஸோ இங்கே உள்ள மக்கள் எல்லாமே தேட்டர்னால் அது கேரளாவில் தான் போய் பார்ப்பாங்க. அப்படியே அந்த ஜன்னலில் பாருங்கள், வியூ பயங்கரமாக இருக்குல்ல. அப்படியே அந்த சின்ன சின்ன பனி பனித்துளி. இப்போ வந்து மழை அப்படியே சாரல் தான் அடிச்சிட்ருக்கு, மழை இல்லை. பட் போக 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 இன்னும் நிறையா மழையை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ அதெல்லாம் நீ பார்க்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இங்கே உள்ள மக்களோட வாழ்வாதாரம் மெயினாக எதை நம்பி இருக்குன்னா டீ அண்ட் காஃபி கல்டிவேஷனில் தான் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா Coonoor, Gudalur, Pandalur most of the area வந்து டீ கல்டிவேஷன் தான். இங்கே உள்ள மக்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா நிறையா லாங்குவேஜில் இருப்பாங்க. தமிழன்ஸ் இருப்பாங்க, மலையாளிஸ் இருப்பாங்க, படுகாஸ் இருப்பாங்க. ஸோ இப்படி இருந்துமே இங்கே வந்து யாருமே அந்த பிரிவினை எதுவுமே பார்க்குறதில்ல. ஸோ அதனால தான் ஜாதி, மொ மொழி, இனம் எதுவுமே பார்க்காம இருக்கனால தான் நம்ம இந்த ஊரை வந்து ஹெவன் கூடலூர்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நான் எடுத்து கேமராலாம் எடுத்து வச்சோன்னே டிரைவர் நினச்சிட்டார் போல இருக்குது, பெரிய ஆள் தான், பெரிய யூடியூபர் போல் அப்படின்னு அவர் பெசாட்டுக்கு வந்தார். ஒரு பாதி வழியில் வந்தோன்னே தான் எங்கே எங்கேருந்து வரீங்க, யூடியூபர் ஃப்ரம் கோயம்புத்தூரா அப்படின்னாரு. நான் கோயம்புத்தூரில் ஏன் கோ யூடியூபர்னால் கோயம்புத்தூரில் தான் இருக்கணுமா, ஏன் நம்ம ஊரில் இருக்கக்கூடாதா அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னோடய ஊர் இதுதான், இங்கே தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓ அப்படியா சொல்லிட்டு அப்படியே நல்லா பேசிட்டு வந்தார். அவர் கேட்குறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் அந்த அளவுக்கு யாரும் வீடியோஸ் அவ்வளோமா எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால மக்கள் எல்லாமே ஒரு புதுசாக பார்ப்பாங்க, நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ விலாக்னு நம்ம இறங்கிட்டோம்னா அதெல்லாம் கடந்து வந்து தான் ஆகணும். நமக்குன்னு ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம கடந்து தான் ஆகணும். இப்போ நம்ம வந்து கோழிப்பாளையத்தில் இருக்கோம். இந்த ஏரியாவோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்ம காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜு. இந்த ஊர்லேயே இந்த ஒரு காலேஜ் தான் இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒன்று ஊட்டி, அது இல்லாட்டி கோயம்புத்தூர். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேரளா பார்டரில் தாளூர் காலேஜ், அங்கே ஒரு காலேஜ் இருக்குது, நீலகிரி காலேஜ்னு.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் தெரியும். அந்த நேராக முன்னாடி ஒரு ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் போனால் நம்ம காலேஜுக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து காலேஜ் லீவுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இந்த இடம் ஃபுல்லாக நமக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க அப்படியே.
அவங்க
இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட பேர் வந்து ஆமைக்குளம். இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இங்கேயும் காலேஜ் இருக்குது. காலேஜ்னால் தனி காலேஜ் இல்லை, ஒரே காலேஜ் தான். ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க இவங்க. கீழே கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், தனி கேம்பஸ்னு சொல்லலாம். மேல் கேம்பஸ் கீழ் கேம்பஸ்னு சொல்லுவாங்க. இங்கே கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், மேலே கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஆமைக்குளம்க்கு அடுத்து நம்ம வந்து நாடுகாணி போயிட்டுருக்கோம். இனி அடுத்த ஸ்டாப் பார்த்திங்கன்னா நாடுகாணி தான். ஆக்சுவலி இந்த ரோ இந்த வே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சைடும் மரம் வந் இருக்கும், நிறையவே மரம் இருக்கும். சென்டரில் ரோடு. அப்படியே அந்த உள்ளே போகும்போது ஃபுல்லாகவே நம்மளை சுற்றி அப்படியே இருள் சூழ்ந்து நமக்கு ரோடு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு டார்க்னஸ்ஸாக இருக்கும். நான் அதுவும் மழை மழை டைம்லலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வெளியில் கேமராவை என்னால் காட்ட முடியல. டோரை திறந்தா நமக்கு சாரல் மழையாக வந்துட்டு இருந்துச்சு. அதோட பின்னாடி வந்து நமக்கு லேடிஸ் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும்னு நான் வந்து விண்டோவையே ஓப்பன் பண்ணல.
ஏற்கனவே கேஸ் கொடுத்து போனதுக்கு நானும் அப்பா சொன்னாங்க. கேஸ் கொடுத்து
இப்போ நம்ம வந்து நாடுகாணி பக்கத்தில் வந்துட்டோம். ஆக்சுவலி இது நாடுகாணிலாம் சொல்லலாம் இந்த இடம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நமக்கு வந்து நாடுகாணி பஸ் ஸ்டாப் வந்துடும். இந்த நாடுகாணியில் என்ன ஸ்பெஷல்னால், நமக்கு வந்து இங்கே தான் ஒரு பார்க் இருக்குது, ஜீன் பூல் பார்க்குன்னு. ஸோ அங்கே வந்து நமக்கு ஜிப்லைனு, அக்வேரியம், ஃபிஷ்ஷு, அப்புறம் நிறைய பிளான்டேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படியே நமக்கு ஒரு மாதிரி நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டுக்கு போயிடுவாங்க போனோம்னா.
ஃபஸ்ட்டு அதை மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்படி இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ ஜிப்லைன்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நம்புகிறேன். அதோட விலாகும் நம்ம ஃப்யூச்சரில் போடுவோம். So stay tune guys. So இதுதான் நமக்கு நாடுகாணி பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து நம்ம இடது பக்கமாக போனோம்னா கொச்சின், குருவாயூர், அப்புறம் மலப்புரம் போகலாம். இப்போ இங்கேருந்து நம்ம நேராக போனால் தான் நம்ம வந்து தேவாலா, அப்புறம் பந்தலூர், அப்புறம் நம்ம கொளப்பள்ளி அங்கே போக முடியும். ஸோ நம்ம வந்து எப்படியோ நம்ம தேவாலா பக்கம் வந்துட்டோம். இந்த தேவாலயில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னால், அங்கே வந்து பழைய காலத்துல எல்லாம் சுரங்கம் தோண்டி தங்கம்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப்ஸும் நிறையா இருக்குது. ஒரிஜினலாக அங்கே தங்கம் தங்க சுரங்கம் இருக்குது. அதோட விலாகும் நம்ம ஃப்யூச்சரில் பண்ணுவோம். ஸோ அதுக்காகவும் அதை பார்க்கணும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளோட தேவாலா டவுன். இந்த தேவாலாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு பிளானட்னு ஒரு பெரிய ரெசார்ட்டும் இங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. அந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ்லாம் வருவாங்க. பட் அது என்னென்னா தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில், கேரளா பார்டரில் இருக்குது. ஆனால் இங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தான் நமக்கு. கேரளா எல்லாமே இந்த ஊருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா பார்டரில் தான் இருக்கும் மோஸ்ட்டாக. போக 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 பாருங்கள், நமக்கு மிஸ்ட் அப்படியே ஃபுல்லாக நமக்கு நிறைஞ்சிருது முன்னாடி. ஆக்சுவலி நமக்கு வந்து கேமராவில் கொஞ்சம் தெளிவாக தெரியுது. அந்த பஸ்ஸு உள்ளாடி இருக்குன்னு பார்க்கும்போது நமக்கு அவ்வளோக்கு முன்னாடி எதுவுமே தெரியல. டிரைவர் கூட என்கிட்ட சொல்லிட்டு வந்திருந்தார், பாருங்க தம்பி முன்னாடி ஒன்றுமே தெரியல, இந்த மழை காலத்துலலாம் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உண்மையாலும் கஷ்டம்தாங்க. நமக்கு டூ வீலரு காரு கூட ஓகே தான். பட் இந்த பஸ்ஸெல்லாம் அவ்வளோ மிஸ்டில் நார்மலாக இந்த ரோட்லேயே அவ்வளோ ஸ்பேஸ் இருக்காது, அதுலேயே அவங்க ஓட்டிகிட்டு போகிறாங்க. இன்னும் போக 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 ரோடெல்லாம் அப்படியே குறுகி குறுகி வரும். அதுலேயும் நம்ம பஸ் டிரைவர்ஸ்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் மக்கள் சில பேர் தான் பஸ்ஸுக்கு வழி விடாமல் அவங்க போனால் போதும்னு அந்த மாதிரி ந எண்ணங்கள் உள்ள இவங்கெல்லாம் இந்த பஸ்ஸில் முன்னாடி சீட்டில் உள்ள உட்காந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது மற்றவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு. ஸோ அதனால பஸ்ஸெல்லாம் வந்தால் தயவு செஞ்சு வழி விட்ருங்கப்பா, ரொம்ப கஷ்டம். இதுதான் நம்ம பந்தலூரோட பஸ் ஸ்டாண்டு. ஸோ இங்கே வந்து பஸ்ஸு வந்து அப்படியே சுற்றி நிற்கும். இங்கேருந்து தான் நம்ம அடுத்த ஸ்டாப்பான கொளப்பள்ளிக்கு போக போகிறோம்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே நீங்கள் ஒரு நார்மலான திங்ஸ் தான். ஆனால் இதுக்கு மேலே நம்ம போக போகிறது மிகவும் ஆபத்தான ஒரு வழின்னே சொல்லலாம். அதில் வந்து நம்ம பஸ்ஸு போகும். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகி இருக்கும். அதில் வளைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். பட்டு இங்கே உள்ள டிரைவர்ஸ் எல்லாமே ஓட்டி ஓட்டி பழகுனனால அதெல்லாம் அடா ஜுஜிப்பி அப்படி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பட் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா, இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்குலாம் எக்ஸாஜுரேட்டாக நான் சொல்லலை, பட் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மலையில் வந்து நம்ம நார்மலாகவே நம்ம பஸ்ஸு முன்னாடி சீட்டில் உட்காந்து ட்ராவல் பண்ணுறது ஒரு ப்ளஸ்னே சொல்லலாம். பட் இந்த மாதிரி மலையில் வந்து முன்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா அந்த மிஸ்டாக இருந்தாலும் சரி, அந்த ரெயின் ட்ராப்ஸாக இருந்தாலும் சரி, அந்த இதில் கண்ணாடியில் விழுகும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மனசுக்கு வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருக்குது.
ஸோ நீங்கள் ஏதாச்சும் இது வந்து நமக்கு நமக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நமக்கு என்ஜாய் பண்ணணும் கண்டிப்பாக. அதில் தானே நமக்கு என்ஜாய்மெண்ட்டே இருக்குது. ஸோ நீங்கள்லாம் ஏதாச்சும் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி பாருங்கள். பஸ்ஸு முன்னாடி சீட்லாம் உட்காந்து ட்ராவல் பண்ணுங்கப்பா, சூப்பராக இருக்கும். ஃபைனலி நம்ம கொளப்பள்ளிக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. கொளப்பள்ளியை பற்றி சொல்லணும்னா கொளப்பள்ளி ஒரு பயங்கரமான ஊர். அது நீங்கள் சொன்னால் புரியாது, நீங்கள் வந்து பாருங்கள். எப்போ வரீங்கன்னா தீபாவளி டைம் வந்து பாருங்கள், உங்களுக்கு கொளப்பள்ளினா என்னென்னு தெரியும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் நம்ம டவுன் ஃபுல்லாக. ஸோ இதுதான் நம்ம கொளப்பள்ளி எப்படி இருக்குது, அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் நிறையா விளாக்ஸ் நான் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் என்னால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெட்டராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Until bye from Anand. Bye guys. Next ஒரு நல்ல விலாகில் உங்களை பார்க்குறேன். போய் நல்லபடியாக உங்கள் லைஃப் பாருங்கள். Bye guys.